B E, BTech மற்றும் எம்பிஏ பயில தரமான கல்லூரி T J Institute of Technology, Chennai.
வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் பூவத்தூர் கிராமம். என் பெயர் வந்து பூவண்ணன். விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். நான் ஆரம்பத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேன். இடையில வெளிநாடு குடும்ப சூழ்நிலை காரணமாக இடையில வெளிநாடு ஒரு ஏழு வருஷம் போயிட்டு அந்த ஊர்லேயே அப்புறம் தங்கிட்டேன். உடம்பு உடம்பு உடல்நிலை சரியில்லாததுனால ஊர்லேயே தங்கி இப்படி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு விவசாயத்தில் ஒன்றும் பெருசாக income வராததுனால சரி குளம் ஒன்று வெட்டுவோம்னு சொல்லிட்டு சின்ன குட்டையாக ஒரு அறுபதுக்கு எண்பது ஒரு குட்டை ஒன்று வெட்டினேன். குட்டை வெட்டி ஒரு மூணு வருஷம் மூணு வருஷமாக வளர்த்துட்டு இருந்தேன். அப்புறம் போன வருஷம் ஒரு பொது குளம் ஒன்று ஒரு அஞ்சு ஏக்கரு ஏலம் எடுத்தேன். பொது குளமும் ஒன்று ஒரு அஞ்சு ஏக்கர் ஏலம் எடுத்து இதில் குஞ்சை விட்டு இதுலேருந்து ஷிஃப்ட் பண்ணி கொண்டு அதில் விட்டு அங்கே பெருக்க வச்சு நல்லா நல்லா இருந்துச்சு ஈல்டு. அதுக்கு தீவனம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபீடு ஆரம்பத்துக்கு குஞ்சில் தான் ஒரு ஒன்றரை மாதம் போட்டேன். அப்புறம் அதுக்கும் பிறகு ஃபுல்லாக கடல புண்ணாக்கு, எண்ணெய் எடுத்த தவிடு, மற்ற ஊறல் மாதிரி சர்க்கரை சர்க்கரை ஒரு அஞ்சு கிலோ, கோதுமை தவிடு ஒரு அஞ்சு கிலோ, நார்மல் தவிடு ஒரு அஞ்சு கிலோ, சாணம் ஒரு அஞ்சு கிலோ, ஈஸ்ட் ஒரு ஒரு அரை கிலோ, இதெல்லாம் ஊறல் போட்டு ஒரு மூணு நாள் கழித்து நாலா நாள் ஊற்றி விட்டுறது. மாதத்துக்கு ரெண்டு தடவை. அது எதனாலனாக்க மீன் நல்லா தெளிவாக இருக்குது, நோய் வராமல் இருக்குது, க்ரோத்தும் நல்லா இருக்குது, மீன் க்ரோத்தும் நல்லா இருக்குது. மீன் பார்க்குறதுக்கும் நல்லா ஒரு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும் மீன் பார்க்குறதுக்கும். அதனால் அதை பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மீன் ஃபீடு போடாமல் இயற்கை முறையில் வளர்க்கறதுனால ருசி நல்லா இருக்குது, மீன் டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அதனால் நம்மளை நிறைய பேர் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவு கூட என்னை தேடி வந்து மீன் வாங்கிட்டு போவாங்க, மீன் டேஸ்ட் நல்லா இருக்கிறதுனால. இப்போ நான் அந்த மீன் தொழிலை ஆரம்பித்த காரணமே, நான் ஆரம்பத்தில் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு வந்து மேரேஜ் பண்ணேன். மேரேஜ் பண்ணிவிட்டு சரி ஊர்லேயே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு தான் விவசாயத்தில் நெல் இதெல்லாம் பண்ணிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். இடையில டிராக்டர் ஒன்று வாங்கி வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். அதை ஒரு மூணு நாலு வருஷம் வச்சுருந்து ஓட்டினேன். அப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா உடம்புல பேக் பெயின் மாதிரி வந்துருச்சு. ஒரு அஞ்சு வருஷம் நானாகவே சொந்தமாக டிரைவர் போடாமல் நானாகவே வந்து ஓட்டிகிட்டு இருந்தேன். அஞ்சு ஆறு வருஷம் பேக் பெயின் வந்தவொடனே சரி அதுவும் ஒத்துவலன்ட்டு டிராக்டரை கொடுத்துட்டு என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணும்போது அப்புறம் இந்த மாதிரி ஒரு நண்பர் சொன்னார், இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொன்ன பிறகு தான் இதை குளத்தை வெட்ட ஆரம்பித்தேன். குளத்தை வெட்டி அப்படியே ஆரம்பத்தில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்தளவுக்கு ஒரு ஐடியா இல்லை. ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே அப்புறம் இது பண்ண பிறகு தான் அப்புறம் ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு ஆள் ஒருத்தர் அனுபவமாக கேட்டு கேட்டு என்னோடய அனுபவத்துக்கு தான் எல்லாமே இப்போ இது எல்லாமே என்னோடய அனுபவம் தான்.
சரி, நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன், கொஞ்சம் வேலையாக இருக்கேன்.
ஒரு ஒருத்தராக கேட்டு கேட்டு நண்பர்கள்ட்டலாம் கேட்டு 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 பண்ணி செஞ்சு இப்போ ஓரளவு நல்லா தானே இருக்குது. இந்த குளத்தோட அளவு பார்த்திங்கன்னா எண்பதுக்கு அறுபது. இதில் எவ்வளோ குஞ்சு விடலாம்னா ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி ஐநூறு விடலாம். ரெண்டாயிரம் குஞ்சு விடலாம். நான் இப்போ விட்டுருக்கேன் ரெண்டாயிரம் குஞ்சு விட்டுருக்கேன். ரெண்டாயிரம் குஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா மிருகால், ரோகு, கெட்லா சும்மா கம்மியாக தான் ஒரு ஐம்பது, சிசி ஒரு நாற்பது ஐம்பது, மற்றபடி ரோகு, மிருகால், பில்லு இதில் எல்லாத்துலேயுமே ஒரு நானூறு நானூறு விட்டுருக்கேன். நான் வாங்கிந்து விட்ட குஞ்சு வந்து அஞ்சு ரூபா குஞ்சு, பத்து கிராம் சைஸு. இதுக்கு தீவனம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து காலையில் மொதல் மாதம் பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு ஒரு கிலோ, சாயங்காலம் ஒரு ஒரு கிலோ, அதை அப்படியே கூட்டிக்க வேண்டியதான். அடுத்தடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா காலையில ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலைல அந்த மீன் எடுக்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கூட போடலாம். காலைல ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு போடலாம். உங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஐட்டம் மீனை பிடிச்சி பார்க்கணும். அதுதான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு ஐட்டம் மீனை வந்து தண்ணியை குறைச்சிட்டு பிடிச்சி பார்க்கணும். அதில் நோய் விழுந்திருக்கா என்ன பண்ணிருக்குன்னு பிடிச்சி பார்க்கணும். அது அதில் வந்து இதில் இந்த விஷயம் தான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். பிடிச்சி பார்த்துட்டு ஒரு மூணு மாதம் கழித்து சைஸை பார்த்துட்டு நம்ம பொது குளத்தில் மீனை வந்து மேக்ஸிமம் வந்து ஷிஃப்ட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. மீன் ஷிஃப்ட்டு பண்ணி அடுத்த குளத்தில் விட்டோம்னா மீன் அதனோட பெருமையே இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் அதனோட வளர்ச்சி. ஒரு அஞ்சு மாதம் கழித்து பிடிச்சி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ இந்த சைஸில் இருக்கும்.
அவரு பிரேக் பண்ணி.
அதுலேருந்து நம்ம விற்பனைக்கு ஒரு ஆறு மாதத்துலலாம் நம்ம தயாராகிடலாம். நல்லா தீவனத்தை சரியாக முறையாக கொடுத்தோம்னா ஒரு ஆறு மாதத்துல நம்ம வந்து விற்பனைக்கு தயாராகிடலாம். நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ, சில மிருகால் பில்லு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வரும். ரோகு தான் கொஞ்சம் கொஞ்சம் டைட்டாக முக்கால் கிலோ சைஸு இந்த ஐட்டத்துக்கு தான் வரும் ரோகு மட்டும். மற்ற கெட்டில் அதெல்லாம் சரசரன்னு போயிருக்கான அது விற்பனை இப்போ கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணுறது. நான் அதை வந்து இந்த குளம் வந்து நூறு குழி. இந்த குளத்தினுடைய நீளம் அகலம் வந்து நூற்றி இருபது அடி அகலம், எண்பது அடி நீளம். இதில் வந்து மீன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி ஐநூறு விடலாம் மீன். அறுவடை காலம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு மாதம். ஃபீடு வந்து நான் போடுறது கடல புண்ணாக்கு, தவிடு. ஆரம்பத்தில் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு குஞ்சாக இருக்கையில் ஃபீடு போடுவேன், அவ்வளோதான். அதுக்கு பிறகு வந்து கடல புண்ணாக்கு, தவிடு தான், எண்ணெய் எடுத்த தவிடு. இந்த கரைசல் வந்து சார் கடல புண்ணாக்கு, கோதுமை தவிடு, சும்மா நார்மல் தவிடு, வெல்லம், ஈஸ்ட்டு, டெக்ஸ்ப்ரோ ஃபைவ்.
கொடுத்துருவீங்களா? ஹெல்ப் பண்ண. இதோ அந்த பறவை போல நான்.
இதை வந்து மூணு நாள் ஊற வச்சு நாலாம் நாள் தண்ணிக்குள்ளே ஊற்றணும் சார். சாணி சாணி ஒரு அஞ்சு கிலோ. அதோடைய பயன் வந்து தண்ணியில் வந்து பிளாட்டனை நல்லா உருவாகும், மீனுக்கு நல்லா இருக்கும். தண்ணி வந்து நல்லா சுத்தமாக இருக்கும், தண்ணி பச்சையாக இருக்கும், தண்ணி மீன் நல்லா க்ரோத்தும் நல்லாயிருக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஊற்றுறது, மாதத்துக்கு ரெண்டு டைம். வந்து மீனை எதுக்கு பிரித்து விடணும்னு சொன்னீங்கன்னா, ரெண்டு குட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லதுண்ணே. ஒரு குட்டையோட ரெண்டு குட்டை மீன் குளம் குட்டை இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு ஒரே குட்டையில் கொண்டாந்து விட ஒரு ஐயாயிரம் குஞ்சை கூட கொண்டாந்து விடலாம். ஐயாயிரம் குஞ்சை விட்டு அதை ஒரு ரெண்டு மாதம் வளர்த்து அதை ரெண்டு தான் பிரித்தோம்னா ரொம்ப நல்லது. இதில் ரெண்டாயிரத்தி நூறு, அதில் ரெண்டாயிரத்தி நூறு. ஆனால் ஒரே குட்டையில் அடக்கணும் மீனை பண்ணி அதில் ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் ஒரு பத்து கிராம் சைஸு கொண்டாந்து ஒரு அஞ்சு ரூபா குஞ்சு விட்றோம்னு வச்சுங்களேன். அது ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் அதில் வளர்த்து மூணு மாதம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நம்ம முறையாக பண்ணோம்னா ஒரு நூறு கிராம் சைஸுக்கு குஞ்சை கொண்டு வந்துடலாம். நூறு கிராம் நூற்றம்பது கிராம் சைஸுக்கு கொண்டு குஞ்சை கொண்டு வந்துடலாம். அதை ரெண்டு தான் பிரித்தோம்னாக்க ரெண்டு தான் பிரித்து விட்டோம்னாக்க அதுக்கு பிறகு தான் என்னுடைய வளர்ச்சியே. உங்களுக்கு நூறு கிராம் குறையும் கொண்டு வரதான் கொஞ்சம் சிரமம். அந்த நூறு கிராம் கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கு பிறகு தான் அந்த மீனோட வளர்ச்சி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சர சரன்னு ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆகும்போது ஒரு அஞ்சரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா அரை அரை கிலோ முக்கால் கிலோ சைஸு முடியாந்துடும். க்ரோத்து நல்லா அருமையாக பிரித்து விட்டாலும் மீன் நல்லாயிருக்கும். இன்னொன்று மாதம் மாதம் கழிச்சு பிரித்து விட்டாலும் மீன் நல்லாயிருக்கும். மீனுடைய டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீனோட வெயிட் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ டு ஒன்றரை கிலோ அந்த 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 பருவத்தில் நம்ம பிடிச்சி விற்பனை பண்ணணும். அதான் மீன் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே போனால் டேஸ்ட் நல்லா இருக்கணும் இல்லை, அதுக்கு மேலே போனால் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். எடக்கு சைஸ் விடுறதுக்கு முக்கால் கிலோ டு ஒன்றரைனாக்க சைஸும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எல்லா விதத்துக்கும் நம்மளுக்கு விற்பனைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே போனால் விற்பனை எப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அந்த டேஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் பண்ணணும். இயற்கை முறையில்னா ஃபீடு இல்லாமல் கடலை புண்ணாக்கு, கோதுமை தவிடு, நம்ம நார்மல் தவிடு, எண்ணெய் எடுத்த தவிடு, இதை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி போட்டோம்னாலே மீன் டேஸ்ட்டு உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபீடு போடாமல் குடும்பம் வரைக்கும் ஃபீடை தவிர்த்துருங்க. இப்போ மீனை விட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு மாதத்துலேயே நான் பிடிக்க ஆரம்பிச்சிருவேன். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒன்றரை கிலோ, நம்ம சைஸை வர விட்டு முக்கால் கிலோ தாண்டோம்னா பிடிக்க ஆரம்பிப்பேன். பார்த்தீங்கன்னாக்கா வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் கூட பிடிப்பேன். ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நூறு டு நூற்றி இருபது கிலோ ஓடும். பண்ணையிலையும் விற்பனை பண்ணுவேன். ஒரு ஆட்டோ பிடிச்சி லோக்கல்லையும் ஒரு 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 அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் லோக்கல்லையும் கொண்ட விற்பனை பண்ணிட்டு வர்றது. விற்பனை வாய்ப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீனை நம்ம மீன் டேஸ்ட்டாக இருக்கிறதுனால விற்பனை வாய்ப்பெல்லாம் நூற்றி இருபது கிலோ அசால்ட்டாக ஓடும். நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோ அசால்ட்டாக ஓடும். நாலு வாரம் பிடிப்பேன். நாலு வாரம் நாலு வாரம் அஞ்சு வாரம் பிடிச்சி மீனை வியாபாரம் பண்ணிடுறது. விற்பனைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரேட்டு இரநூத்தி இருபது டு இரநூத்தி சைஸுக்கு தகுந்த மாதிரி, மீனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பொடி மீனாக இருந்தால் இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது ரூபா, நல்லா சைஸ் நல்லா இருந்தால் இரநூத்தம்பது ரூபா போடுவேன். ரகம் வந்து ரோகு, மிருகால், பில்லு, இது மூணு தான் என்கிட்ட அதிகமாக இருக்கும். மற்றதெல்லாம் வந்து சிசி கெட்டலாம் சும்மா கொஞ்சமாக தான் வச்சுருப்பேன். இது மூணு தான் என்கிட்ட கொஞ்சம் கூடுதலாக வச்சுருப்பேன். நான் ஒரு குஞ்சே வந்து அது அதிகமாக ரெண்டாயிரம் குஞ்சுனாக்க ரோகில் ஒரு ஐநூறு, மிருகாலில் ஒரு ஐநூறு, பில்லில் ஒரு ஐநூறு, மற்ற அதிலலாம் வந்து நூறு இரநூறு அப்படியே கலந்து விட்டுக்கிறது. இந்த ரகத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு யூஸ் பண்ணி விற்கிறது. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இடையில யாராவது ஃபங்க்ஷன் மாதிரி கேட்டாலும் பிடிச்சி கொடுக்குறது. நான் மீன் பிடிச்சி கொடுப்பேன், இல்லைன்னு சொல்கிறதில்ல. நானே வந்து ஒரு ஆளை வச்சுக்கிட்டு நானே ரெண்டாயிரம் நாங்கள் பிடிச்சிருவோம். பிடிச்சி விற்பனை வாய்ப்பு பண்ணிக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா எந்த டைம் கேட்டாலும் பண்ணிக்கிறது. நம்ம நான் நான் செலெக்ஷன் பண்ணி பிடிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. கெட்லா சிசியெல்லாம் வந்து ஏன் இது பண்ணுறது இல்லைன்னா அது வந்து நல்லா வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆனால் விற்பனை வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு மக்கள் வந்து விரும்பி வாங்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா அது அந்த அளவுக்கு பீஸு விழுகாது. இப்போ ரோகு, மிருகால், பில்லெல்லாம் பீஸ் ரொம்ப அருமையாக விழுவும். என்ன ஒன்றுனா இதனுடைய வளர்ச்சி கொஞ்சம் இது ஒரு இப்போ கெட்லா சிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதத்துல பிடிக்கலாம். நாலு மாதத்துல பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ வந்துடும். இதுனா ஒரு அரை கிலோ இந்த சைஸ்லாம் நிற்கும். ஆனால் விற்பனை வாய்ப்புக்கு வந்து அது கொஞ்சம் டல்லாக இருக்கும். டேஸ்ட் ஓகே, சாப்பிட்டவங்க வாங்குவாங்க. அந்தளவுக்கு விற்பனைக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால தான் அதை அதிகமாக விரும்புறதில்ல. இது பீஸு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் ரோகு, மிருகால், பில்லு இதை தான் அதிகமாக இந்த ஒரத்தநாடு சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா இதை தான் இந்த மீன் தான் அதிகமாக இருக்கும். மற்றபடி கெட்லா சிசி வந்து கொஞ்சம் ஸ்லோ தான். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இந்த ஒரத்தநாட்டு சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் உயிர் மீனுன்னா கொஞ்சம் விற்பனை வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்கும். கொஞ்சம் பிரண்ட மீனுனாக்கா விற்பனை வாய்ப்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்க மாட்டாங்க அந்தளவுக்கு விரும்பி. யாராவது அது வேறு மாதிரின்னு வச்சுங்களேன் வாங்க மாட்டாங்க. உயிர் மீனுனாக்கா டக்குன்னு இப்போ நம்ம ஒரு ஆட்டோவிலே ஏற்றிட்டு போகிறோம் விற்பனைக்கு. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நூறு கிலோ ஏற்றிட்டு போகிறோம்னாக்கா ஒரு அஞ்சாறு மீன் ஒரு அஞ்சாறு கிலோ போல் பிறண்டுட்டுனா அதே வந்து மக்கள் வாங்காது. உயிராக இருந்தால் தான் ஒரத்தநாடு வட்டத்தை பொறுத்த இந்த சரௌண்டிங் என்ன இதை பொறுத்த வரைக்கும் உயிராக இருக்கிற மீனுக்கு ஒரு தனி மார்க்கெட்டிங் உண்டு. நம்ம சொல்கிற காசும் கொடுப்பாங்க. காசும் கூட உயிராக இருந்தால் நம்ம கேட்குற காசை கொடுப்பாங்க. இதே பிறண்ட மீனுனாக்கா அந்தளவுக்கு வாங்க மாட்டாங்க. அதனால் மேக்ஸிமம் உயிராகவே தான் நாங்கள் இங்கே பண்ணுறது, உயிர் மீன் தான்.
சென்னைக்குள் உலகத்தர கல்வி பிஇ, பிடெக் மற்றும் எம்பிஏ பயில மிக சிறந்த கல்லூரி T J Institute of Technology. Counselling code one three one eight.